ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துதல். ஆமென். நாட்கள் கூட Good Friday, புனித வெள்ளி. ஆமென். உலகம் முழுவதும் எல்லா திருச்சபையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை பாடுகளை குறித்து, ஆமென், அந்த சிலுவை பாடுகளை குறித்து தியானித்து ஆண்டு சமூகத்தில் ஆராதனை செய்து கொண்டிருப்பார்கள். இந்த வேளையில் நீங்கள் வந்திருக்கிற யாவரையும் ஆமென் நம்ம சபையின் சார்பாக அன்பின் வாழ்த்துதல். ஆமென். இந்த நாட்களில் கூட எல்லாருமே 7 வார்த்தைகளை குறித்து பேசுவாங்க. 7 வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். 7 வார்த்தைகள் சிலுவையில் சொன்ன 7 வார்த்தைகள் நம்ம வாழ்க்கைக்கும் நம்ம ஊழியத்திற்கும் நம்மளுடைய குடும்பத்திற்கும் நடைமுறை வாழ்க்கைக்கும் ரொம்ப ரொம்ப பிரயோஜனமான வார்த்தையாக இருக்கிறது. அல்லேலூயா. அது நம்ம அன்னைக்கு நம்ம அநேக நம்ம அது தியானிச்சிருக்கிறோம். குறிப்பாக நான் Good Friday அன்னைக்கு வேறு வேறு மெசேஜ் கொடுப்பது வழக்கம். இருந்தாலும் இன்னும் இந்த 7 வார்த்தைகளை இன்னும் நாம் இன்னும் கொஞ்சம் விவரமாக நாம் தியானிக்க போகிறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்கிறீங்க? மூணாவது வார்த்தை சொல்ல, நாலாவது வார்த்தை, என் தேவனே என் தேவனே. மத்தேயு 27ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம் சொல்லுது, ஏலி ஏலி லாபஸ் தபஸ்தானி என்று சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? எப்படி கூப்பிட்டாருங்க? சத்தமிட்டு. எல்லாம் சொல்லுங்க, எப்படி கூப்பிட்டாருங்க? சத்தமிட்டு சொல்லுங்க, என் தேவனே. சத்தமா சொல்லுப்பா, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? இங்க சத்தமா சொல்றாரு பாருங்க. கல்வார் சிலுவையில் அவருக்கு முந்தின நாள் வரைக்கும் அவர் அடித்து துன்பப்படுத்தி ஃபுல்லாக அவருடைய உடம்பே உழுது நிலம் போல காயமாக இருக்கிறது, ரொம்ப காயப்பட்டு இருக்கிறது. அவருக்கு முடியல, கை கால் ஆணி அடிக்கப்பட்டு கிட்டத்தட்ட நிர்வாண கோலமாக அவர் தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது பலனே இல்லாத போது பலமாய் அவர் சொல்றாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? இவர்கள் அடிச்சதுனாலே இவர்கள் பலன் குறையவில்லை, இவர்கள் அடிச்சதுனாலே அவர் ஜீவன் போகவில்லை, அவரையே தன்னுடைய ஜீவனை ஒப்பு கொடுக்கிறார். கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. அவருடைய ஜீவனையை கொடுத்து நம்மளுக்கு நித்திய ஜீவனையும் நித்திய மீட்பையும் நித்திய வாழ்வையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன் என்னை கைவிட்டார்? நம்மளுடைய பாவத்தெல்லாம் அவர் சுமந்து கொண்டார். நம்ம அதிகமாக நம்ம சொல்லியிருக்கிறோம், இங்க இருக்கிற பாவத்தெல்லாம் சேர்த்தா எவ்வளவு பாவம் வரும்? சும்மா சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. இங்க இருக்கிற எல்லாம் என்ன பாருங்க, சத்தியமுதர், இங்க இருக்கிற பாவத்தெல்லாம் சேர்த்தா பெரிய வாட்டர் டேங்க் மாதிரி தூக்கிட்டீங்க. இவ்வளோ இருக்குமா? நம்ம ஊரில் கிராமம் சேர்த்தா, நம்ம தமிழ்நாட்டில் சேர்த்தா, உலகத்தெல்லாம் சேர்த்தா அவ்வளோ பெருசு. பாவத்தையும் அவர் மேல வந்ததுனால ஆண்டவருக்கு ஒரு குணம் இருக்கிறது. பிதாவாகி தேவனார் பரிசுத்தர், பாவத்தை பாராத பரிசுத்த கண்ணர். பாவம் நம்மளுடைய பாவத்தெல்லாம் அவர் மேல வந்ததுனால ஒரு சன பொழுதுல அவரை கையை விட்டு நம்மளுடைய கையை பிடித்து யோசுவா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்த வாக்குத்தத்தத்தை, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன், ஆமென், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்றி முடித்தார். கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க.
அவர் பாவத்தை பாராத பரிசுத்த கண்ணர். நம்மளுடைய பாவத்தெல்லாம் நம்ம ஏற்றதுனால அவர் பார்க்காம அவர் கையை விட்டுட்டாரு. ஹல்லேலூயா. ரெண்டாவது, அவர் நீதியானவர். பாவம் செய்கிற ஆத்மா சாகவே சாக வேண்டும். சொல்லுங்க, பாவம் செய்கிற ஆத்மா சாகவே சாக வேண்டும். மூணாவது, அவர் அன்பானவர். அவர் அன்பையும் வெளிப்படுத்த வேண்டும், நீதியாக இருக்க வேண்டும், பரிசுத்தமாக இருக்க வேண்டும். கரெக்டாக கவனிங்க. அவர் பாவத்தை பாராத பரிசுத்த கண்ணர், அவர் நீதியானவர். பாவம் செய்கிற ஆத்மா சாகவே சாக வேண்டும். அவர் அன்பானவர், அன்பையும் அவர் வெளிப்படுத்த வேண்டும். இந்த மூன்றையும் ஒரே நேரத்தில் அவர் அங்கே அவர் வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அவர் பாவத்தை பாராத பரிசுத்த கண்ணர். உங்களுடைய பாவத்தையும் என்னுடைய பாவத்தையும் அவர் சுமந்து கொண்டு அவருடைய நீதியும் அவருடைய ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அதனால தான் அங்கே ஒரு சன பொழுதுல கைவிட்டு நித்திய காலமாக நம்மளுடைய கரத்தை பிடித்திருக்கிறார் என்று வேதம்.